டெல்லியின் காலனியில் தாதா அந்தஸ்துடன் வாழும் KamalHaasan. அவருக்கெதிராக சதி தீட்டும் வட்டாரத்தில் மும்பை டான் மகேஷ் மஞ்சரேக்கர் முக்கியமானவன். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களின் பின்னணியில் ஒரு நாள் சதியிலிருந்து தப்பிக்க சிறுவன் சிம்பு பெரும் பங்கு வகிக்கிறார். அந்த கட்டத்தில் KamalHaasan அவரது பாதுகாவலராகவே சிம்புவை வளர்க்கிறார். சிம்பு வளர்ந்துவிட்டு கமலின் வலது கையாக மாறுகிறார். அவரைப் போலவே தாதா உலகத்தில் நிலை பெற வேண்டும் என்பதே கமலின் விருப்பம். ஆனால் ஒரு கட்டத்தில் சிம்பு தனது மீது சந்தேகம் வைத்திருப்பதை உணர்கிறார். இதே சந்தேகத்தின் அடிப்படையில் விரிசல்கள் உருவாகின்றன. கமலுக்கு எதிராக சிம்புவை தூண்டுகிறார்கள் எதிரிகள். இது கமலின் மரணத்துக்கே வழிவகுக்குமா? தாதா வேடத்தில் KamalHaasan, அவரின் கண் பார்வை, பேச்சு, உடல் மொழி அனைத்தும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. நாயகன் தோற்றம் சில காட்சிகளில் மறு அனுபவமாக உணரப்படுகிறது. ஒரு பக்கம் மனைவியாக அபிராமியும் காதலியாக த்ரிஷாவும் சேரும்போது ரொமான்ஸ் மற்றும் குடும்ப பாசம் இரண்டும் அழகாக விவரிக்கப்படுகின்றன. சிம்பு தனது பலத்த உணர்ச்சி வெளிப்பாடுகள் மூலம் காட்சிகளை ஜொலிக்க வைக்கிறார். கமலுடன் வரும் பஞ்சாயத்து காட்சிகளில் அவரது திறமை வெளிப்படுகிறது. முடிவில் வரும் மோசடி பக்கங்களை அவர் நேர்த்தியாக எடுக்கிறார். அபிராமி, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, நாசர், ஜோஜு, வடிவுக்கரசி என ஒவ்வொருவரும் தங்கள் பாத்திரத்தை நன்கு செய்து இருக்கிறார்கள். ரவி கே சந்திரனின் ஒளிப்பதிவு ஒரு காட்சியில் 360 டிகிரி கேமரா சுற்றும் பாணி பாராட்டுக்குரியது. AR ரஹ்மானின் இசை முக்கியமான இடங்களில் மனதை உலுக்கும் பின்னணி இசை மூலம் ஆதரிக்கிறது. சில முன்னே பார்ப்பதற்கு தெரியும் சினிமா பாணிகள் சோர்வை ஏற்படுத்தினாலும் திரைக்கதை அதனை மீட்டெடுக்கிறது. முக்கியமாக KamalHaasan சிம்பு இடையே சாமர்த்தியமிக்க உணர்வு போராட்டம் படம் முழுவதையும் தாங்கி நிற்கிறது. ManiRatnam வழக்கமான கேங்ஸ்டர் கதையை எடுத்துக்கொண்டு அதில் KamalHaasanஇன் பெருமித ஆளுமையை சேர்த்து பார்வையாளர்களை வித்தியாசமான பாதையில் அழைத்துச் செல்கிறார். இது கமலுக்கு மட்டுமல்ல, சிம்புவுக்குமான தக் லைஃப் வெற்றி பயணம்.